Karthigai தீபத்தன்னைக்கு செய்யக்கூடிய அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவுட் சைடில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார நல்லா ஸ்பாஞ்சியாகவும் செம்ம டேஸ்ட்டாக வரும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி 200 கிராம் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 2.5 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. இந்த டைமில் வெல்லம்லாம் ரெடி பண்ணிக்கலாம். 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துட்டு 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா உருக்கிக்கோங்க. பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா அதில் தூசு மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் வடிகட்டி அதை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில், அதாவது வெள்ளை தண்ணியில் வந்து 2 சின்ன வாழைப்பழம் இருந்துச்சுன்னா 2 எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்தால் 1 போதும். அதை கட் பண்ணி அதை நல்லா சோக் பண்ணி வச்சுடுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா இந்த அரை மூடி தேங்காயில் பாதி தேங்காய் வந்து கட் பண்ணி அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். பாதி தேங்காவை சின்ன சின்னதாக கீனி வச்சுட்டிங்க அப்படின்னா நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காவை வறுக்கிறதுக்கு ஒரு பேனில் நெய் சேர்த்து கீனி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு அரிசியை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைக்கும் போது சோக் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழம் அது கூடவே வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி அதிகமாக விட்டுட்டா நல்லா வராது. இப்போது இது கூட நல்லா இன்னும் ஸ்பாஞ்சியாக வரணும் அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. தேங்காவும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிட்டாலும் உங்களுக்கு அப்பம் வந்து சரியாக ஊற்ற வராது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவு அரைச்சி எடுத்து வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா கரையும். இது கூட நெய்யில் வதக்கி வச்சிருக்கிற தேங்காவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்று ஒன்றா சுட்டு எடுக்க போகிறதுனால அதுக்கேற்ற மாதிரி வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். அதுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணிவிட்டு ஊற்ற ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி ஊற்றும் போதே வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். எண்ணெய் நல்லா சூடாக இருந்துச்சு அப்படின்னா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து இதை மேலே எண்ணெயை தெளித்து தெளித்து விட்டிங்க அப்படின்னா நல்லா உப்பி வரும் உங்களுக்கு. ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்துட்டு நல்லா உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால லோ டு மீடியம் ஃப்ளேம் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி எண்ணெயை மேலே மேலே தெளிச்சிங்க அப்படின்னா அந்த கலர் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கும். அந்த ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாகவும் கொஞ்சம் டார்க்காகவும், அந்த மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌனில் வந்து கரெக்டான ஒரு கலரில் வந்து கிடச்சிரும். மாவு வந்து ஊற்றும் போது மட்டும் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சும் ஊற்றக்கூடாது, இல்லைனா அது வந்து உங்களுக்கு கலரும் கொடுக்காது, உள்ளாரையும் வேகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் ஊற்றுறதுக்கு முன்னாடி எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. இதில் கோதுமை மாவு வாழைப்பழம்லாம் சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஸ்பாஞ்சியாகவும் வரும். கோதுமை மாவு வந்து ஆப்ஷனல் தான், வேணாம் அப்படின்னா அதை விட்டுடலாம். அதே மாதிரி தண்ணி அதிகமாக போனாலும் நம்ம கோதுமை மாவு சேர்த்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பம் வந்து நல்லா டேஸ்ட்டாக செமையாக வரும்.